புதுச்சேரியில் சிறுமி கொலை வழக்கில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நபர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலைநகர் பகுதியைச் சேர்ந்த தம்பதியின் ஒன்பது வயது மகள் அங்குள்ள பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வந்தாள். இந்நிலையில் கடந்த மார்ச் இரண்டாம் தேதி சிறுமி காணாமல் போனதால் உறவினர்கள் பல இடங்களில் தேடி பார்த்தனர். இந்நிலையில் மூன்று நாட்களுக்கு பிறகு அந்த சிறுமி கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் வீட்டு அருகே கழிவுநீர் கால்வாயில் சடலமாக மீட்கப்பட்டாள். நாட்டையே பெரும் அதிர்ச்சிக்கு ஆளாக்கிய இந்த சம்பவத்தில் கருணாஸ் என்ற பத்தொன்பது வயது இளைஞர், விவேகானந்தன் என்ற ஐம்பத்தி ஏழு வயது முதியவர் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் இருவரும் சிறுமியை தங்களது வீட்டிற்கு அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்து உள்ளனர். சிறுமி கூச்சலிட்டதால் அவளை கொலை செய்து சடலத்தை பின்னர் சாக்கு மூட்டையில் கட்டி கால்வாயில் வீசி இருக்கின்றனர். குற்றவாளிகள் கருணாஸ், விவேகானந்தன் ஆகிய இருவரும் புதுச்சேரி காலாப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். இதில் கைதி விவேகானந்தன் சிறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து சிறைத்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.